ஜெனி, வீட்டு பக்கத்துல ஒரு கடை கூட இல்ல பத்தியா? ஒரு சின்ன பொருள் வாங்கினாலும் இவ்வளவு தூரம் நடந்து வந்து வாங்க வேண்டியது இருக்கு. நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு கடை இருந்ததுன்னா அழகா இருக்கும். சீக்கிரம் எது வேணாலும் அப்பப்ப வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு போயிடலாம். இவ்வளவு தூரத்துல இருந்த பிறகுமே நம்ம அம்மா ஒரு நாளைக்கு ஒருக்க எப்படியாவது அதை மறந்துட்டேன் இதை மறந்துட்டேன்னு கடைக்கு போக சொல்லியாவ. வீட்டு பக்கத்துல இருந்தா நினைச்சு பாரு, காலையில இருந்து சாயங்காலத்துக்குள்ள ஒரு பத்து நேரமாவது அம்மா போக சொல்லிடுவாவ. ஆமா பத்தியா, ஆனா அதுவாது பக்கத்துல இருக்க உடனே உடனே ஓடி போய் வாங்கிட்டு வரலாம். என்ன கால் வலிக்குது இவ்வளவு தூரம் நடந்து வர்றது. சரி சரி, சீக்கிரமா வாட்டி, மறந்துட்டியோ? இது ஆமா, மறந்தே போயிட்டு. அஞ்சரைக்கு நாடகம் போடுவோம்ல, வா சீக்கிரமா போவோம். அவ படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம போய் படுத்துறணும். ஏடி ஜூலி, தூர போட்டி, நான் தான் முதல்ல வந்து படுத்திருக்கேன், நீ தூர போ. ஜெனி, எல்லா நாளும் நீ தான் படுத்து கிடந்து பாக்கா பத்துக்க. இன்னைக்கு நானும் உன் கூட வந்து படுத்தாச்சு. இன்னைக்கு நான் தான் படுப்பேன், நீ சேர்ல இருந்து பாரு. நான் தான் முதல்ல வந்து படுத்தேன், தூர போயிரு பத்துக்கா. உன்னதானே அம்மா கடையில ஜாமான வாங்கிட்டு வர சொன்னாவ, முதல்ல அம்மாட்ட கொண்டு குடு அத போ. அம்மங்க வரும்போது நான் அம்மாட்ட கொடுத்து விடுவேன், நீ முதல்ல எலும்பு தூர போ. ஜூலி, கீழ மர தள்ளாத, கீழ விழுந்து என்கிட்ட செத்த பத்துக்க. முதல்ல டிவி போட்டுட்டு வாமா, டிவி போட்டாதானே இங்க வந்து இருந்து படம் பார்க்க முடியும். எனக்கு அது எப்படி போடணும்னு தெரியும், முதல்ல நீ எலும்பு. ஜெனி தூர போ ஜெனி, எல்லா நாளும் நீ தான் படுத்துட்டு இருக்க பத்துக்க. தயவு செய்து இன்னைக்கு எழும்பி தூர போயிடு, சண்டை போடாத, அம்மட்ட வீணா யாச்சி வாங்க வைக்காத. ஸ்கூல்ல ரெண்டு பீரியட் எங்க இங்கிலீஷ் டீச்சர் நிக்க விட்டு படிக்க வச்சிருக்காங்க டிஎஸ்ஐய. காலு கை முதுகுலாம் என்ன வலிக்கு தெரியுமா? தூர போட்டி ப்ளீஸ். எங்களையும் தான் எங்க டீச்சர் நிக்க விட்டு படிக்க வைப்பாங்க, எனக்கும் தான் கால்லாம் வலிக்கும். லாஸ்ட் பீரியட் ஃபுல்லா நாங்க விளையாடி இருக்கோம், எவ்வளவு கால் வலிக்கு தெரியுமா கொக்கோ விளையாடுனது. இவ சொல்ல சொல்ல கேட்க மாட்டா, நாலு அரை அரைஞ்சதான் கேப்பா. ஜூலி தள்ளாத, கீழே விழ போறேன். தள்ளாதட்டி வலிக்கு, கீழே விழ போறேன். தள்ளாத தள்ளாதடி. டெய்லி இவ தான் இந்த இடத்தை பிடிப்பாளா, நம்ம பார்த்துட்டு இருக்கணுமா? ஏடி ரொம்ப நடிக்காத என்ன வலிக்கிற மாதிரி. மெல்ல தானே தள்ளி விட்டேன், அழகா கையை வச்சு ஊனிட்டு தான் கீழே விழுந்திருக்கா. அதுக்கு பிறகு ரொம்ப ஓவரா தான் ஆலியா. தள்ளி விட்டதும் காணாதுன்னு மினுக்கையா செய்யா. ஜூலிமா கொஞ்சம் இங்க திரும்பி பாரு. ரிமோட் ஏன் கையிலமா? இப்ப என்ன பண்ணுவ, இப்ப என்ன பண்ணுவ? ரிமோட் தாயம் இப்ப எதுக்கு என்ன அடிச்சா? அம்மாட்ட வாட்டி சொல்லி கொடுத்துட்டேன். பா பா போய் சொல்லி கொடு. நீ தான் முதல்ல என்ன தள்ளி விட்டு அடிச்சா, அம்மா வந்தா நானும் சொல்லுவேன். எம்மாடி தங்கங்களா, ரெண்டு பேரும் அலறி அலறல ஊருக்கே கேக்கு. உங்க சத்தம் கேட்டுதான் அம்மா வாரேன்.
எம்மா, அவதாம்மா என்ன கீழ தள்ளி விட்டு முதல்ல அடிச்சா. ரெண்டு பேர் சண்டையா அம்மா இவ்வளவு நேரம் பார்த்துட்டு தான் இருந்தேன். ரெண்டு பேரும் ஒரு காசுக்கு ஆக மாட்டிய. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே புக் எடுத்து படிக்கணுமா, டிவி பார்க்கணுமா, ரிமோட்டுக்கு சண்டை போடுறிய. எம்மா, நீங்க கடைக்கு போய் ஜாமான வாங்கிட்டு வர சொன்னீங்களா, அது என்ன இருக்கு? ஆமாட்டி, பிள்ளைகள் பாவம் ஸ்கூல் முடிஞ்சு வந்தோடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம்னு நினைச்சேன். நீங்க போடக்கூடிய சண்டைக்கு உங்களுக்கு இருக்க திமிருக்கு ஒண்ணும் செய்யல. தண்ணியை குடிச்சிட்டு படிச்சு தூங்குங்க.